யாரடா?
நானே தான்.
யாரடா காவலாளிகளே?
நானே தாங்க மகாராஜா.
படை தளபதி,
நானே தான்,
சேனாதிபதி.
நானே தாங்க. என்னம்மா அப்படி குசு குசு? அண்ணா சோப்பு தரத்தேன். நீயே தான் கலசல் பண்ணிட்டு இருக்கிற.
ஒன்னும் சத்தமாக,
அழகப்ப மாலையம் புதூர், அழகப்ப மாலையம் புதூர்.
ஒன்னும் சத்தமாக. பத்தல.
இன்னும் சத்தமாவா? அழகப்ப மாலையம் புதூர்.
அப்படி
காது கேக்குதா?
இதுதான் தெளிவாக என் செவிலை விழுகிறது.
நீ ஏதோ செவிட்டு கூதியாட்டம். நீ
யார பார்த்து என்னடா
ஏன் என்ன பண்ணுவேன்?
நாவை துண்டித்து விடுவேன் ஜாக்கிரதை.
ஏன் நீ என்ன சில்லா புளுத்தியா? ஏத்தி போடுவேன்.
ஏய், அடியாளம் தெரியல? அடியாளம் தெரியவில்லையா?
யாரு?
யா தெரியுதா? தெரியல?
மகாபாபாயபா
தெரியுதா இல்லையாடா? தெரியுதா?
சோறு வயசுக்காரரா? என்ன பீத்தலையை காண இன்னைக்கு?
டேய், வணக்கம் தனக்கழகு.
ஓய், சரிங்க சரிங்க.
என்னடா ஊரு?
அளமலை புதூர். இதுக்கு மேல கேட்டுன்னா 35 ரூபா கொடுக்கணும்.
அளப்பம்பாளைய புதூர் என்றால் தாய் நாடு தலைநகரம் அச்சுமா நகரங்கள்.
என்றால் பச்சமா நகரங்கள், அப்பமார்கள், தாய்மார்களும்.
ஆண்களாய் பிறந்த அப்பமார்களும் பெண்களாக பிறந்த தாய்மார்களும் பெரியோர்களும் சிறியோர்களும் பொறுமையாக நிதானமாக இந்த பெருத்த சபை எதற்கு?
ஆ ஆ ஆ என்ன சாமி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
டேய், சாமிக்குன்னா எதற்கு?
ஆ சாமி கும்பிட்ற சாமி.
டேய், கும்மர்ற சாமி எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ ஓ, என்ன சாமின்னு கேட்குறேன். லேடிஸ் சாமி.
டேய்,
ஏய் காக்குஞ்சி உள்ள போதும் அந்த கப்பனு.
பொம்பளை சாமின்னா
ஆ அம்மன்
ஒரு பொருள் இருந்தால் அதுக்கு பெயர் உண்டு.
பேரு அம்மன் கோவில்.
ஆண்டவனாகப்பட்ட ஸ்ரீலாஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகை ஆண்டவனாக கூடிய அம்மனுக்காக ஆடி
இப்படி வந்து வாயில் கொடு. ஆ ஆ 18 ஆடிப்பெருக்கு.
18 ஆடி பெருக்கு விழா அம்மனுக்காக இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆமா. ஆ ஆ ஆ
அப்படி இருப்பினும் கேட்டு கொடுப்பது மனித குணம், கேட்காத தருவது தெய்வ குணம் படைத்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அருமை ஐயாவாக விளங்கி வரக்கூடிய யாரு?
மனித குணம், தெய்வீக குணம். ஆ ஆ ஆறு வாங்கினிய பேர் சொல்ல மாட்டேன்.
பெரியசாமி ஐயா அவர்களும், தொண்ட நாட்டூருக்கு சேர்ந்த கோடி பாபாரி மணிக்கவுண்டர் ஐயா அவர்களும், பச்சையம்மன் கோவில் கவுண்டர் எங்க அழக கவுண்டர் ஐயா அவர்களும், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அருமை நம்ம கோட்டமணியப்பன் கோயில் பூஜை ராமசாமி ஐயா அவர்களும் நமக்காக அவரவர் சொத்துல நமக்காக வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ அப்படின்னா போதும். என்ன? ஆ ஆ ஆ செல்லக்குட்டி வளவை சேர்ந்த என்ன நூல் வியாபாரி கோவிந்தண்ணன்
யாரு? நம்ம கோவிந்தண்ணன் அவர்களும்
எல்லா நேரத்துக்குமே 50 50 உள்ள கொடுத்துட்டாரு.
கொடுத்துட்டாரு.
நீ காலையில பரோட்டா திம்பீங்களா, குவார்டர் குடிப்பீங்களா, என்னமோ பண்ணுவீன்னு கொடுத்துட்டாரு.
ஏன் கையில காக்கா கோப்பலமா? எப்ப தட்டுன?
கவுண்டர் மதிப்புக்குரிய நம்ம அழக கவுண்டர் ஐயா அவர்களும், தொண்டநாட்டூருக்கு சேர்ந்த கோலிபாபர் மணிக்கவுண்டர் ஐயா அவர்களும், தாயாக விளங்கி வரக்கூடிய பாப்பாத்தியம் அவர்கள் நமக்காக.
குத்தணுமா?
டேய் என்னடா வாங்கி அங்க வச்சுக்கிட்ட? டேய்
ஏட்டேன்
நமக்கு நம்ம யூடியூப் சேனல் யாரு?
செல்வண்ணே.
நம்ம செல்வன் அவர்களும்
அண்ணா அடாடாடாடா சவுப்பையா இருக்க புடிங்கப்பா.
யூடியூப் சேனல்னா எப்படி
உள்ள வந்து ராவடி பண்ணிக்கிட்டு பீ ராவடி பண்ணிக்கிட்டு வர்ற ஒண்ணா.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படிதான் இருக்கும். மொத நேரம் நம்ம கையிலே யூடியூப் சேனல் இருக்கக்கூடிய நம்ம செல்வன் அவர்களும் என்ன சொல்லதான்
என்ன சேனல்? கிராமிய தெருக்கூத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆமா ஏவா ஏண்டா யாரடா சப்ஸ்கிரைப் இல்ல.
சொல்றா டேய். அப்படின்னு அவன் சொன்னான், நான் சொல்லல. சப்ஸ்கிரைப்.
நம்ம மதிப்புக்குரிய யூடியூப் சேனல் செல்வன் அவர்கள் நமக்காக இந்த நாடகத்தை ஒளிபரப்பதற்காக இங்க வருகை தந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்மா, கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது.
அவருடைய குடும்பங்கள் என்றும் சீரும் சிறப்புடனே வாழ ஆண்டவன் அம்மனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆயினும் இன்று பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்ட நாடகம்
வரவங்களுக்கு வழி விட்டு அதாவது ஒரு சிறப்பான நாடகம்.
என்ன நாடகம்?
காட்சி வருது வாங்க.
நம்ம.
ஓ வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எந்திரிச்சு நீங்க வீட்டுக்கு வாங்க.